வணக்க மக்களே, நான் உங்கள் CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். இன்றைக்கி நாம் Tirupattur ELITE CARS தான் வந்திருந்தோம். போன வாரம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோவில் இல்லாத வண்டிக்கு இந்த வீடியோவில் போட போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா seven seater, eight seater, nine seater, five seater எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் போட போகிறோம். நிறைய வண்டிங்க பார்த்தீங்கன்னா ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க இருக்குது, சிங்கிள் ஓனர் வண்டிங்க இருக்குது, நிறைய மைலேஜ் கொடுக்குற வண்டிங்க இருக்குது. ஸோ ELITE CARS பொறுத்த வரைக்கும் அவங்ககிட்ட குவாலிட்டியான வண்டி தான் இருக்கும். ஒரு ஷோரூமில் வண்டி எடுத்தால் என்ன கண்டிஷனோ அந்த கண்டிஷனில் கொடுப்பாங்க. ஸோ வண்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. எல்லா வண்டிக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் டு தருமபுரி மெயின் ரோட்டில் அந்த ஹோலி கிராஸ் ஸ்கூல்லேருந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் போகிற ரூட்டே பார்த்தீங்கன்னா ரைட் சைடு இருக்குது. நான் வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கால் பண்ணால் கூட அவங்களே வந்து பிக்கப் பண்ணிக்குவாங்க. ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்லை. திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கூட கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. திருப்பத்தூர் மக்கள் குவாலிட்டியான கார் வாங்க அருமையான இடம் நம்ம ELITE CARS. வீடியோலே நம்பர் இருக்குது, என்ன டவுட்னாலும் கூப்பிடுங்க.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எலைட் கார்ஸ்ல பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஈகோ வேன் வந்திருக்குங்க. ஸோ ஈகோ வேன் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, ரெண்டு ஈகோ வேன் இருக்கு. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு மாடலுங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இந்த ஈகோ வேன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வண்டி, இதுவுமே சிங்கிள் ஓனர் தான். இது அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் வண்டி உங்களுக்கு சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. டியூயல் ஏர் பேக்கோட வர வண்டி. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் சீட் கவர்லாம் நல்லாவே போட்டிருக்காங்க. டயர்ஸ்னாலுமே பிராண்ட் நியூ புதுசு. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஃபுல் ஃபிட்டிங்ஸ் இருக்கு. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டயர்ஸ்னாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். சிங்கிள் ஏர் பேக்கோட வர வண்டி. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கு. ஸோ ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குவாலிட்டியாக இருக்கு. இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாய் சொல்றாங்க. இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலரை லட்ச ரூபாய் சொல்றாங்க. ரெண்டு வண்டியுமே நெகோசியபிள் பிரைஸ் தான், எதுவுமே ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது. ஸோ நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ரெண்டு வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலு லட்சம் வரைக்கும் பேங்க்ல லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குவாலிட்டியாக இருக்கு. வணக்கம் மக்களே, சன்ரூஃபோட ஒரு லேட்டஸ்ட் மாடல் வண்டி தேடிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தான். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ரூஃப் வந்துட்டு சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட் டைட்டானியம் எஸ்ஸுங்க. ஃபோர்டில் பார்த்தீங்கன்னா கடைசியாக விட்ட மாடல் இதுதான், டைட்டானியம் எஸ். ஃபுல் ஆப்ஷனோட வந்துடுங்க. வண்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் தொண்ணூற்றி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டீசல் வண்டி எப்படி பார்த்தாலும் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, வேற லெவல் குவாலிட்டியில் இருக்கு. சன்ரூஃப் வந்துடும், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட் இருக்கு. ஸோ இது போக பார்த்தீங்கன்னா வண்டியில எல்லா ஆப்ஷனுமே வந்துருங்க. பார்த்தீங்கன்னா touch audio system, reverse camera எல்லாமே வந்துடும். ஏர் பேக்லேருந்து எல்லாமே இருக்கு. வண்டி குவாலிட்டியாக இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி, இது வரைக்கும் showroom service record. So seat கவர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்பில்ட்டாக வந்ததுங்க. வண்டியோட ஸ்மெல்லு கூட மாறல. ஸோ நீங்கள் புது வண்டி எடுத்தீங்கன்னா வர ஸ்மெல் அப்படியே வருதுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் தான் இருக்கு. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் வேற லெவலில் இருக்கு. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்றாங்க. இது ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு லோன் வசதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு லட்சம் வரைக்கும் பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் பேங்க்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க.
உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் அந்த வண்டிக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. டைட்டானியம் எஸ்ஸுங்க வண்டி, உங்களுக்கு வேற லெவலில் இருக்குது. ஷோரூம் கண்டிஷன் வண்டி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் எலைட் கார்ஸில் பார்க்குறது திருப்பி ஒரு மாருதி ப்ராடக்ட் தாங்க. Two thousand seventeen single owner, Z D I model, மாருதியில் Brezza Z D I diesel வண்டிங்க. டீசல் வண்டி. இந்த வண்டியோட பெரிய ப்ளஸ் என்ன தெரியுங்களா? கிலோமீட்டர் வெறும் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடிது. இந்த ஐம்பதாயிரம் வெறும் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது.
வெறும் ஐம்பதாயிரம் தான் ஓடி இருக்கா?
இந்த ஐம்பதாயிரம் kilometre proper A to Z service இருக்கு. ஒரு சர்வீஸ் கூட வெளியே போயிருக்காது.
ஸோ இப்போ ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்கிறீங்களா?
ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கும். வண்டியே எடுத்து ஓட்டினீங்கன்னா புது வண்டி ஓட்டுற ஃபீல் இருக்கும். Two thousand seventeen model, single owner, top end model. Top எண்ட்னா Z D I model. உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் வந்துடும். அதே மாதிரி வண்டி பாருங்க எவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி, ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக, எந்த டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே இல்லாமல் நல்ல ஒரு மெரூன் கலருங்க. ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான கலர். பார்க்கறதுக்கே அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். வண்டி ரோட்ல போனால் கூட நின்று ஒரு நிமிஷம் திரும்பி பார்த்துட்டு போவாங்க. அந்த மாதிரி புது வண்டி மாதிரியே இருக்குங்க. இது வரைக்கும் கிளாஸோ எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. கிளாஸ் எதுவுமே மாத்துறது கிடையாது. நாலு டயருமே உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு டயர் பிராண்ட் நியூ இருக்கும். பேக் ரெண்டு மட்டும் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இருக்கும். சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க. இன்னைக்கு தான் நீங்க புது வண்டி எடுத்தீங்கன்னா எப்படி இருக்கும், அப்படியே இருக்கும் பாருங்க. இன்னைக்கு தான் நீங்க புது வண்டி எடுக்கிறீங்கன்னா என்ன கண்டிஷனோ அதே condition. Two thousand seventeen single owner Z D I diesel. உங்களுக்கு ஸ்டேரிங்ல கண்ட்ரோல் வந்துடும், ரெண்டு ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், அலாய்டு வீல் வந்துடும், இது வந்துடும், கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும். உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் வந்துடும். இது
அந்த வண்டி டீசல் வண்டினா மைலேஜ் எவ்வளோ சார் கொடுக்கும்?
twenty four twenty three twenty four இது mileage தான் இதோட ப்ளஸ்ஸே.
Twenty three twenty four average.
டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் வரும். வண்டி ரொம்பவே சூப்பரா இருக்கு பாருங்க. ரொம்பவே நீட் அண்ட் கிளீனா மெயின்டைன் பண்ணிருக்காங்க வண்டி. ம் அந்த அந்த ஃபர்ஸ்ட் லுக்கே போலங்க இன்னும்.
வண்டி உண்மையிலேயே ஷோரூம் கண்டிஷனில் சார்.
அந்த புது வண்டியோட லுக்கே போல இன்னும். அந்த ஸ்மெல்லு கூட அப்படியே இருக்கு. வண்டி ரொம்ப நீட்டா இருக்கு. வண்டி தெளிவான வண்டி. மாருதியில Brezza two thousand seventeen single owner five seater, ஒரு இருபத்தி நாலு மைலேஜ் வரும். இந்த வண்டி வந்து நம்ம எலைட் கார்ஸ்ல கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்றோம். இந்த எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வந்து பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நீங்க வாங்க, எட்டு ரூபாய் சின்னதா நெகோஷியபிள் பண்ணி வாங்கி தரோம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு லோனுன்னு பாத்தீங்கன்னா உங்க சிபில் கரெக்டா இருந்தா ஒரு ஆறு ஐம்பது டு ஏழு ரூபா, ஒரு மேக்சிமம் ஒரு ஒரு ஒன்னு டு ஒன்னே கால் ஒன்னாறு ரூபா உங்க கையில இருந்தா இந்த வண்டி நீங்க எடுத்துக்கலாம். ஒரு ஒன்னாயிரம் ரூபா கையில இருந்து உங்க சிபில் பேப்பர்ஸ் கரெக்டா இருந்தா நீங்க அந்த வண்டி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன ஸ்கிராச்சஸ் கூட இருக்காது. அப்படியே எடுத்தீங்கன்னா ரெடி டு யூஸ். ஆயில் சர்வீஸ்லாம் இப்பதான் பண்ணி வச்சிருக்காருங்க. ஆயில் சர்வீஸ், பிரேக் பேட்ஸ் அதெல்லாம் இப்போ இந்த லாஸ்ட் சர்வீஸ் இந்த ஐம்பதாயிரம் கிலோமீட்டர்ல போயிட்டு வந்தாங்க. இப்போ ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி சர்வீஸ் போயிட்டு வந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் இருக்கு. இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட்ல தான் இருக்கு. இன்சூரன்ஸ் கூட எதுவும் போட தேவையில்ல. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. ரெண்டு கீ இருக்கு. சர்வீஸ் புக்கு, மேனுவல் புக் இருக்கு. அனைத்தும் ரெடியா இருக்கு. உங்களுக்கு ஷோரூம்ல புது வண்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். எல்லா ஃபீலும் கொடுத்தலாம்.
ரேட்டு மட்டும் சொல்லுங்க சார்.
இந்த வண்டிக்கு வந்து கஸ்ட நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோட் பண்ணுறோம். இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் வாங்க, எட்டு ரூபாயை சின்னதாக உடச்சி எதனா வாங்கி தரோம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த மாதிரி லோன் பண்ணி தந்துடலாம். டீசல் வண்டி கிடைக்கிறதே இல்லைங்க, வண்டியே இல்லை டீசல் வண்டி இந்த குவாலிட்டியில இல்லை.
ஆமாம், டீசல் வண்டியெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டா.
ஆமாம், டீசல் வண்டி ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
இருபத்தஞ்சு ஐயோ இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ்னா அது பெரிய பொக்கிஷம் மாதிரி ஆகி போச்சு இல்லை?
ஆமா ஆமா, அதே மாதிரி இந்த மைலேஜ் ஓடுனது எங்க கிடைக்கும்? ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடுனது எங்க கிடைக்கும்?
ஆமாம், ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடுனது.
வண்டி ரொம்ப சூப்பரா இருக்கும் பாருங்க, ரொம்ப NEET and கிளீனா வச்சிருக்கலாம்.
Okay sir.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்க எலைட் கார்ஸ்ல பாக்குறது திருப்பியும் வந்து ஒரு ரொம்ப எல்லாராலையும் தேடப்படுற வெஹிக்கிள் தான். Two thousand fifteen model single owner I டுவெண்ட்டியில் எலைட்டுங்க. ஐ டுவெண்ட்டி எலைட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஓனரு, பெட்ரோல் வெர்ஷன், பெட்ரோலு டாப் எண்டுங்க, இருக்கிறதுலே top end Asta model. A C, power steering, power window, ரெண்டு air bag, diamond cut alloy wheel, நாலு டயர் நல்லா இருக்கும். வண்டி ரொம்ப கிளாஸாக இருக்குங்க. பட்டன் ஸ்டார்ட், புஷ் பட்டன் வந்துடும். எந்த ஒரு டென்டோ ஸ்கிராச்சஸ் இல்லாமல் இது. அது இல்லாமல் இது கலரே சூப்பர் கலருங்க. இந்த ஸ்டார் டஸ்ட்னு ஒரு கலரு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் பார்க்கறதுக்கு, ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். எல்லா ஆப்ஷனும் வந்துருங்க உங்களுக்கு. ஸ்டேரிங்கில் கண்ட்ரோல் வந்துடும், லெதர் சீட் கவர்ஸ் கம்பெனிலே வந்துருது, கிளைமேட் கண்ட்ரோலர் ஏசி வந்துருது, டச் ரிவர்ஸ் கேமரா வந்துருது, டச் ஸ்க்ரீன் வந்துருது, புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துருது. பெட்ரோல் வண்டி, பெட்ரோலில் மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செவன்டீன் டு எயிட்டீன் வரைக்குமே மைலேஜ் கிடைக்கும். ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக வச்சிருக்காங்க, எந்த டென்டோ ஸ்க்ராச்சஸோ இல்லாமல் ரொம்ப தெளிவான வண்டிங்க. டுவெண்ட்டி த்ரீ நம்பர் தான் வண்டி, நல்லா இருக்கு. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி பாஞ்சாயிரம். இதுவும் கஸ்டமர் வெஹிக்கிள் தான், பார்க் அண்ட் சேல் தான் நிற்கிது. டைரக்ட் சிட்டிங் கஸ்டமர் கிட்ட உட்கார வச்சு வாங்கி தர முடியும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுறது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாரு. அவ்வளோ போகாது, உள்ளதான் போகும்னு சொல்லியிருக்கோம். கஸ்டமர் வந்தால் கூப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காரு. நேரில் வாங்க, டைரக்ட் சிட்டிங் உட்கார வச்சு வாங்கி தரோம். டைரக்ட் சிட்டிங் உட்கார வச்சு வாங்கி தரோம் பாருங்க. அதே மாதிரி இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஐம்பதுலேருந்து மூணு ஐம்பது லோன் பண்ணலாம். மேக்ஸிமம் உங்கள் கையில் வந்து ஒரு ஒன்னாயிரம் ரூபா இருந்தால் இந்த வண்டி எடுத்துக்கலாம். வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும், ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக. வண்டி பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் எலைட் கார்ஸில் இந்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டிக்கு மேக்ஸிமம் ஃபண்டிங் வாங்கி தரலாம். பெட்ரோல் வண்டி, two thousand fifteen model i twenty எலைட்டில் அஸ்டா model. இந்த வண்டி வீடியோலேயே எங்கள் நம்பர் போயிட்டுருக்கு. இந்த வண்டி பற்றி எந்த டவுட்னாலும் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கைட் பண்ணி இந்த வண்டி வாங்குறதுக்கு எங்களால் எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ ஹெல்ப் பண்ணி நாங்கள் வண்டி வாங்கி தரோம்.